சில விஷயங்கள் அல்லாஹ் தஆலா நமக்கு தடுக்கிறான்னு சொன்னா அதுல நமக்கு லாபம் இருக்கு. நம்ம கேட்கிறோம் அல்லாட்ட, சில நேரத்துல அல்லாஹ் தஆலா நமக்கு தாமதப்படுத்துறான், சில நேரத்துல அல்லாஹ் தாமதப்படுத்துறான். காரணம் என்ன? அப்போ உங்களுக்கு அது சரிப்பட்டு வராது. எப்போ உங்களுக்கு தேவையோ அதை அப்ப அல்லாஹ் தஆலா கொடுப்பான். சில விஷயத்தை தடுத்துட்டான், கொடுக்கவே இல்லை. சில விஷயத்த நீங்க கேட்குறீங்க, கொடுக்கவே இல்லை. மறுமையில அதை நன்மைகளாக கொடுப்பான். நீங்க கேட்டது வேஸ்டா போவே போகாது. ஒண்ணு கேட்ட உடனே கொடுப்பான். ஏன்னா அப்போ உங்களுக்கு அது தேவை, அதை கேட்டீங்க, உடனே கொடுத்துட்டான், உடனே அப்ரூவல், உடனே டெலிவரி. கேட்டீங்க, அப்ரூவ் ஆயிடும். கொஞ்ச நாள் கழிச்சு என்ன செய்யும்? டெலிவர் ஆகும். ஏன்? அப்பதான் உங்களுக்கு அது உங்களுக்கு ஹைராக அமையும். குழந்தை தூக்கிட்டு போறோம், கல்யாண வீட்டுக்கு தூக்கிட்டு போறோம், ஒரு வயசு புள்ள பிரியாணி கேட்குது. நம்ம எடுத்து வாயில வைக்கும் போது நம்ம தலையை நம்ம கையை தடுத்து அதை என்ன செய்யுது? நம்ம சாப்பிட்ற பிரியாணி கேட்குது. கொடுத்துருவோமா? ஒரு வயசு குழந்தை கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம். காரணம் என்ன? பிள்ளைக்கு முடியாது, பிள்ளைக்கு கறி சாப்பிட முடியாது, உண்ண முடியாது, ஏதாச்சும் என்ன செஞ்சிருவோம், அஜீரண கோளாறு ஆகிடும், ஹாஸ்பிட்டலுக்கு வீட்டுக்கு நம்ம தான் அலையணும். உண்டா இல்லையா? இப்ப குழந்தை மேல பாசம் இல்லைன்னு அர்த்தமா? குழந்தை மேல பாசம் இல்லைன்னு அர்த்தமா? இல்லையே. குழந்தை மேல எவ்வளவு பாசம் வச்சிருப்பாங்க. இப்போ கொஞ்ச நாள் ஆயிடுச்சு, ஒரு நாலு வயசு மூணு வயசு அஞ்சு வயசு ஆகி போயிடுச்சு. இப்ப சாப்பிடணும்னா அடிச்சு சாப்பிட கொடுப்போம், உண்டா இல்லையா? குழந்தை சாப்பிடலன்னு சொன்னா இப்ப சாப்பிட்டாதான் நான் சத்து, இப்பதான்டா உடம்புக்கு சத்து சேர்க்கணும் அப்படின்னு அடிச்சு சாப்பாடு கொடுப்போம், அடிச்சு கறி எடுத்து கொடுப்போம், அடிச்சு எலும்பு என்ன செய்வோம், எடுத்து கடிக்க கொடுப்போம். காரணம் என்ன? அப்பதான் அந்த பிள்ளைக்கு கயிறு. அது ஒரு வயசுல கேட்டுச்சு, தடுத்தமே, அப்ப அதுக்கு ஷர், அது அது என்ன செஞ்சு போயிடும், குழந்தை வீணா போயிடும் என்பதனால என்ன செஞ்சிட்டோம், அங்க தடுத்தோம், இங்க கொடுத்தோம். அதே தான் அல்லா இடத்துலயும், அதே தான் அல்லா இடத்துலயும். ஒரு இடத்துல அல்லாஹ் தஆலா தடுக்கிறான்னு சொன்னா எங்கேயோ நமக்கு கொடுக்க போறான்.